இந்த தினதியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனங்கள், ஆண்டவர் உங்கள் மீது கிருபையாயிருக்கிறார். எவ்வளவு கிருபை என்றால், தெய்வம் தன்னுடைய தெய்வ வடிவை விட்டுவிட்டு உங்களோடு என்னோடு பேச அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை மத்தேயு 11:29 நான் சாந்தமும் மன தாழ்ச்சியுமாயிருக்கிறேன். இந்த சாந்தமும் மன தாழ்ச்சியுமாயிருக்கிறேன் என்று சொல்லும் வார்த்தை எத்தனை பேருக்கு இருக்கு? இல்லவே இல்லை. நம்மகிட்ட சாந்தமே கிடையாது, மனத்தாழ்ச்சியே கிடையாது. நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? நான் யார் தெரியுமா, அவன் யார் அவன், அப்படிலாம் பேசுவோம். ஆனால் தெய்வம் உங்களை பார்க்க, தாழ்ச்சியாயிருக்கிற உங்களை பார்க்க, என்னை பார்க்க அவர் சொல்கிற வார்த்தை, நான் தாழ்ச்சியும் மன சாந்தமுமாயிருக்கிறேன். அந்த தெய்வம் உங்களையும் என்னையும் பார்த்து மிகவும் பிரியப்படுகிற காரணத்தினாலே ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே தெளிவாக சொல்கிறார், நான் உன்னை உருவாக்கினேன். வேற எந்த அதிகாரமான வேத புத்தகங்களிலும் வேறு மதங்களில் இவ்வாறு சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. இங்குதான் உரிமையோடு ஒரு இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நான் உன்னை உருவாக்கினேன். உருவாக்கிட்ட மட்டும் போதாது, அவர் சொல்ற அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீங்களும் நானும் இயேசுவால் என்றுமே மறக்கப்படுவதில்லை. ஏனென்றால் அவர் உங்கள் மீதும் என் மீதும் கொள்ளை பிரியம் வைத்திருக்கிற காரணத்தினாலே அவர் சொல்கிற வார்த்தை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நானே என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, என்னோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் தினந்தோறும் ஜெபிக்கிற, ஆண்டவரே இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படியாவது நல்லா இருக்கணும் ஆண்டவரே, எப்படியாவது நீங்கள் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே, எப்படியாவது அவங்க தேவைகளை சந்திக்கணும் ஆண்டவரே, எப்படியாவது நீர் அவர்களை உடைய வலது கரம் கொண்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று நானே ஜெபிக்கும் பொழுது, நானே உங்களை தினந்தோறும் ஞாபகப்படுத்தி என் இதயத்திலே சுதிக்கும் பொழுது ஆண்டவர் எப்படி உங்களையும் என்னையும் மறப்பார்? ஆனால் பாருங்கள், இந்த உலகமாகப்பட்டது பாவப்பட்ட உலகம் என்கின்ற காரணத்தினாலே தேவன் உங்கள் மீறுதலை பார்க்கிறார். இந்த பாவத்தினால என் பிள்ளைங்க விட்டு விட்டு போயிடுறாங்களேன்னு சொல்லி தேவன் உங்கள் மேல் அனுதாபப்படுகிறார். வேறு எந்த மதத்திலும் தேவன் அனுதாபப்படுவதாக நான் வாசிக்கவில்லை. இங்கு பார்த்தீங்கன்னா தேவன் உங்கள் மேல் அனுதாபப்பட்டு தேவன் உங்களை கிட்ட சொல்றார், திருப்பி என்னிடத்துல வா, நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, உன் மீறுதல்கள் மேகத்தை போலவும். மீறுதல்கள் என்றால் நம் ஆண்டவரை மீறி செய்கின்ற காரியங்கள் மேகங்களை போன்று பெரிதாக இருக்கிறது. உன் பாவங்கள் கார் மேகத்தை போன்று இருக்கிறது. கருப்பான மேகம் எவ்வாறு சிறு பிள்ளைகளை பயமுறுத்துமோ அதே போன்று உன் பாவங்கள் கார் மேகத்தை போன்று இருக்கிறது. நீ தெரிந்தும் தெரியாமலும் செய்த எண்ணற்ற பாவங்கள், நீ தெரிந்தும் தெரியாமலும் செய்த மறைவில் இருக்கிற பாவங்கள், நீ யாருக்குமே தெரியாது என்று செய்து கொண்டிருக்கிற பாவங்கள் எப்படி இருக்குதுன்னா கார் மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன் என்று சொல்றார். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மேகத்தை போன்று உன்னுடைய பாவங்கள் பறந்து விரிந்திருந்தாலும், கார் மேகத்தை போன்று கருத்து இருந்தாலும் நான் அகற்றி விட்டேன் சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி அகற்றினார்னா, சிலுவையில் உங்களுக்காக எனக்காக அவர் மரித்து தன்னுடைய இரத்தத்தினால் உங்கள் பாவங்களை என் பாவங்களை கழுவின பொழுது அகற்றிவிட்டார். என்னிடத்தில் திரும்பு, என்கிட்ட வா அப்படின்னு சொல்றார். எந்த தகப்பன் சொல்லுவான்? நம்ம பிள்ளைகள்லாம் நம்மளை கேவலப்படுத்திட்டு நம்மளை நோகடிச்சிட்டு போயிட்டா திரும்பி வாப்பான்னு நான் சொல்லுவோம், நீ நல்லாவே இருக்க மாட்டேன், நீ நாசமாக போயிடுவ அப்படின்லாம் சொல்லுவோம் மனிதர்கள். ஆனால் இயேசு சொல்கிறார், நீ வா, நீ வா, என்னிடத்திலே வா, திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன் அல்லவா, விலையேற பெற்ற என் இரத்தத்தினால் உன்னை மீட்டு கொண்டேன் அல்லவா, வா என்னிடத்தில் திரும்பு. எவ்வளவு அற்புதமான தெய்வம் பாருங்கள். இந்த தெய்வம் உங்களை தாயின் வயிற்றிலே உருவாக்கினார்.
நீங்க உருவாவதற்கு முன்னரே உங்களை இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டார். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜீவ ராசிகளையும் இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டார். இது எங்க பிரதர் இருக்கு பைபிள்னா, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினேன், உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது பயப்படாதே. தாயின் கருவறையில் உன்னை நான் தான் உருவாக்கினேன். எவ்வளவோ பேர் 33,000 கோடி தேவர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறவர்கள் அவ்வாறு சொல்லவில்லை. ஒரு படிக்காத ஒருத்தர் என்கிட்ட காதில் சொன்னாங்க, அதை கேட்டுட்டு நான் இன்னொருத்தர்கிட்ட சொன்னேன், அவர் எழுதினார், அவர் பேர் யாருன்னா தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மதத்திலும் அவ்வாறு சொல்லவில்லை. ஒரே ஒரு தெய்வம் உங்களையும் என்னையும் உருவாக்கினவர். அவர் சொல்கிறார், தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவரும். இந்நாள் வர அந்த ஆண்டவர் தாங்க உங்களையும் எனக்கும் துணை செய்கிறார். எப்படி என்றால், நீங்களும் நானும் இந்நாள் வரை நோய் நோக்காடுகள் இல்லாமல் கண் பார்வை தெளிவோடு, காதுகள் நன்றாக கேட்க, நன்றாக சுவாசிக்க, நன்றாக உணவு உட்கொள்ள, நன்றாக நடக்க, நம்முடைய கையின் வேலைகளை செய்ய ஆசிர்வதித்தெடுக்கார் பாருங்க. அதுதாங்க ஆண்டவருடைய கிருபை. நிறைய பேருக்கு குறைபாடுகள் உடலிலே இருக்கிறது, நிறைய பேருக்கு பேச முடியாது, நிறைய பேருக்கு நடக்க முடியாது. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருடைய கிருபை இருக்கிறது. அதனால தான் அவர் சொல்றாரு, பயப்படாத. அப்புறம் பயப்படாதன்னா என்ன பண்றது? நான் என்ன பண்றது? எனக்கு யார் துணை நிற்பான்? என்னுடைய உதவிகள், எனக்கு தேவையான காரியங்களை யார் செய்வார்கள் என்றால், ஆண்டவர் சொல்கிறார், மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே, நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நீ உன் வாழ்க்கை பாரமாய் இருக்கிறது என்று சொல்கிறாயா? உன் சுமைகளை, உன் கடன் தொல்லைகளை, உன் கஷ்டங்களை, உன் கவலைகளை, உன் பிள்ளைகளை குறித்த கவலைகளை, உன் பேர பிள்ளைகளை குறித்த கவலைகளினால் வாடிக்கொண்டிருக்கிறாயா? என்னிடத்தில் வா என்று சொல்கிறார். எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய பணக்காரர் பில் கேட்ஸ் வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட நான் போயிட்டு அவர்கிட்ட நான் ரொம்ப நண்பர் ஆயிட்டேன்னா என் தேவையெல்லாம் அவர் சந்திப்பார்.
எனக்கு தேவையான பணத்தை எல்லாம் அவர் கொடுப்பார், நான் அப்படியே ராஜா மாதிரி இருக்கலாம் இல்லையா? அப்படி மரித்து போகிற ஒரு பில்கேட்ஸ் கிட்ட போனாவே அவர் அவ்வளோ உதவி செய்வார்னா, ஆண்டவர் சர்வ உலகத்தையும் உருவாக்கிய ஆண்டவர், உங்கள் மேல் என் மேல் பாசமுள்ள ஆண்டவர் எவ்வளவு உதவி செய்வார் நினைத்து தான் பாருங்களேன். அவரோட உதவியை பெறுவதற்கு ஒரே ஒரு கண்டிஷன் தாங்க இருக்கு, வேற ஒன்றுமே இல்லைங்க. நம்ம பாவம் இல்லாமல் இருந்தால் தான் அந்த பாவம் இல்லாமல் பவித்திரமாக இருக்கிற தேவனை தரிசிக்க முடியும். நீங்களும் நானும் தேவனை தரிசிக்க முடியாததற்கு ஒரே ஒரு தடைக்கல் என்னன்னா, உங்க பாவம், என்னுடைய பாவம். இந்த பாவத்தை எப்ப நம்ம உடைச்சு போட்டு, ஆண்டவரே நீரே என் பரிகாரி, உம்மை என்று எனக்கு வேறு யாரும் இல்லப்பா, நீங்க தான்ப்பான்னு சொல்லுவீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி வந்து உங்கள் வேண்டுதலை என் வேண்டுதலை கேட்கின்ற கனிவோடு பரிவோடு இருக்கின்ற தெய்வமாய் இருக்கிறார். யார் அவர்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே தேவன் தெளிவாக சொல்லுகிறார், நான் முந்தினவரும். இந்த இயேசு கிறிஸ்து தான் முந்தினவர், வார்த்தையா இருந்தவர். நான் பிந்தினவரும். நான் தான் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தேன், என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தருமாகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறதாவது என்று சொல்லுகிறார். வேற யாரும் தெய்வம் இல்லை ராஜா, உனக்கு வாய்ப்பு இல்லை. நீ எங்க போனாலும் கடைசியா நீ பாவத்தில் விழுந்து நரகத்தில் போய் எதுக்கு நீ செத்து போற? உன்னை நான் தானே தாயின் கருவறையில் உருவாக்கினேன். இந்நாள் வரை நீ சுவாசித்து கொண்டிருப்பது என்னுடைய காற்று அல்லவா? நான் உனக்கு உன்னுடைய நாசியிலே கொடுத்த காற்று அல்லவா? நீ பார்க்கிறது நான் உண்டாக்கின சூரியன் கிட்டிருந்து வர்ற ஒளி அல்லவா? இரவிலே நீ பயமில்லாமல் நடக்க வேண்டும் என்று நிலவை உனக்காக உண்டாக்கினேனே. நீ சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று நிலத்தை உண்டாக்கினேனே. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வானத்திலே பறக்கின்ற விமானங்களை உருவாக்குகிற புத்தியை கொடுத்தேனே என்று நீ சந்தோஷமாக இருக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் நான் தான் ராஜா காரணம். நான் ராஜானா நீ ராஜா தான்ப்பா, ஏன் அடிமையா இருக்கிற? உன் பாவத்தை விட்டு விட்டு என்கிட்ட வாப்பான்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார்.
தாயின் கருவறையிலிருந்து உருவாக்கப்பட்ட நீங்கள் இயேசுவை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஏன் அடிமைத்தனம்? ஏன் பாவம்? ஏன் வேதனை? ஏன் சோதனை? ஏன் வீணான பேச்சுக்கள்? ஏன் வீணான பேச்சுக்களை காதில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் மற்றவர்களை பற்றி வசைப்பாடுகிறீர்கள்? ஏன் மற்றவர்களை பற்றி கேவலமாக பேசுகிறீர்கள்? இதெல்லாம் விட்டு விடுங்க. விட்டு விட்டு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, என் நாமம் தரிக்கப்பட்ட மக்கள், நீங்கள் எல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை தரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிறிஸ்து அவர்கள், கிறிஸ்து அவள் என்ற நாமத்தை தரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழுங்கள். ஆண்டவர் சொன்ன சுவிசேஷத்தை அறிவிங்க. அறிவிக்க முடியலன்னா இது போன்ற சுவிசேஷத்தை மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you all. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் தினந்தோறும் ஆண்டவரிடத்தில் உங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டிருக்கிற இந்த வேலைக்காரனுக்காகவும் ஜெபியுங்கள். God bless you all.